நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ இந்த பேட்சில் வந்து ஒரு 40 குட்டிங்க வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் 12,000 ரூபா ரேட்டில் இருக்குது. ஸோ இந்த பேட்ச்சு எல்லாமே நல்ல மயிலம்பாடி குட்டிங்க. இந்த பேட்ச் யாருக்கு வேணும் அப்படின்னாலும் கால் பண்ணுங்கள். நல்லா மேய்து குட்டிங்க. இது தேனி மாவட்டத்தில் ஏழுகிலப்பட்டி தேவாரம் போகிற ரூட்டில் ஏழுகிலப்பட்டி ஆறுமுகம் ஆட்டப்பண்ண. தேவையான நபர்கள் கால் பண்ணி குட்டியை வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.